اللهم لا إله إلا أنت، لا إله إلا أنت.
மக்களாக இருக்கணும். அப்போ குள்ளி ஆயத்தின் லா யூமினு, எந்த சான்றை கொண்டாலும் அவன் நம்ப மாட்டான். அப்படிப்பட்ட ஆக்கி விட்டுருவான். அப்புறம் என்ன தெரியுமா அவன் செய்வான்? வாயும் எரிதி சபீலி ருஸ்தி லா எத்தகிது, நேர் வழியை கண்டா என்ன தெரியுமா சொல்லுவான்? இதான் வழிகேடுன்றுவான். நேர் வழியை போய் சொன்னா, அல்லாஹ் வணங்குங்கன்னு சொன்னா, எனக்கு அல்லாஹ் நான் எப்படி வணங்க பார்க்கலையே, நீங்க பாத்தீங்களா? நாங்கள் தான் பார்க்கல, இந்த சர்வ வல்லமை படைச்சவன் இருக்காங்க, நேரில் பாத்தீங்களா? பெரிய கேள்வியெல்லாம் கேட்பான். பைத்தியக்காரத்தனமான கேள்வியெல்லாம் கேட்டு நேர் வழியை சொல்லி தெளிவா சொல்லனா அதை என்ன செய்வான்? புறக்கணிக்கக்கூடியவனா இருக்கான். அல்லாஹ் என்ன செய்ய, அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறான்? நேர் வழியை போய் அவர்களிடம் சொன்னால் அதை அவர்கள் கோணல் வழியாக பார்ப்பார்கள். யுரி சபீலி கைய, கையன கேடான வழி, எத்தகிது சபீலா, கேடான வழியை நேர் வழியா எடுத்துக்கிடுவான். இருக்கதானே செய்யறாங்க, கேடான வழி அழகான வழி, இதை பாரு தெளிவான வழின்னு எடுத்துக்கிடுவான். தாலிக பி அன்னஹும் கத்தபு பி ஆயாத்தினா வ கானு அன்ஹா பி காஃபிலீன். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் வசனங்களை அலட்சியப்படுத்துவதும் அவன் வசனத்தை பொய்ப்பித்ததும் தான் காரணம். அலட்சியப்படுத்துறது. நான் படைச்சவன் ஒருத்தன் இருக்கான், இவ்வளவு விஷயத்தை சொல்றான், ஒரு அல்லாஹ்வை ஏத்துக்கிறதுக்கு உனக்கு என்ன அவ்வளோ பெரிய கஷ்டம், அவ்வளோ பெரிய ஏன் பயங்கரமான சிந்தனை வேணும், ஏன் பல்கலைக்கழகத்துல போய் படிக்கிற, ஏன் பல புஸ்தகங்களை பெறட்டா, சும்மா சாதாரணமா சிந்தித்து பார்த்து நம்பிரு, நம்பிட்டு உள்ள உட்காந்து ஆய்வு பண்ணு. பத்து வருஷமா ஆய்வு பண்ணி தான் அல்லாஹ்வை ஏத்துக்கிறீவியா? உன் சௌரியத்துக்கு அல்லாஹ் வரணுமா? காற்று பூமி வானம் எல்லாம் உனக்கு தந்து போட்டு உனக்கு நேரில் வந்து வந்து உட்கார்ந்து சொல்லணுமோ? இப்படி அப்படி ஒரு தெனா திமிரான வார்த்தை எல்லாத்தையும் தந்து போட்டு மனுஷனே ஒரு முதலாளி தொழிலாளியை அங்கே தள்ளி நிறுத்தியிருக்கான். ஒரு பணக்காரன் அவன் ஏழையை வந்து அங்கே தள்ளி விட்டுருப்பான், கிட்ட வர முடியாது. மிசாவரை உள்ள விடுவோமா? ஏசகம் கேட்கக்கூடியவர்களே அங்கே நின்னுங்குவான். அல்லாஹ்க்கு முன்னாடி நம்ம அந்த மாதிரி சம்பந்தம் தானே. அப்ப நம்ம வந்து எவ்வளோ எகத்தாளமான முறையில் மனிதன் என்ன செய்றான்? அல்லாஹ்வை வந்து அலட்சிய போக்கான வார்த்தை, ஆணவமான வார்த்தைகள் வந்து இருக்கிறது. அது கவனத்தில் வைத்து.